77வது குடியரசு தின விழா காங்கிரஸ் கட்சி சார்பில் தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை. கோவை நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் உள்ள காந்தி சிலைக்கு மற்றும் காமராஜர் சிலைக்கு காங்கிரஸ் சார்பில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாலை அணிவித்து 77வது குடியரசு தின விழா கோவை நரசிம்மநாயக்கன்பாளையம் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. மகாத்மா காந்தி மற்றும் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு தேசிய கொடியேற்றி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு நகர் தலைவர் NM Rajendran தலைமை தாங்கினார். வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் PD Mohanraj முன்னிலை வகித்தார். முன்னாள் மாவட்ட தலைவர் PV மணி கொடியேற்றி வைத்தார். பின்னர் மகாத்மா காந்தி சிலைக்கும் கர்ம வீரர் காமராஜர் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ் சுரேஷ்குமார், மோகன்ராஜ், செயலாளர் பாலாஜி, கோவிந்தராஜ், முன்னாள் UC Venkatesan, Lakshmipathi, Raghunathan, Velliangiri, Gudalur Palanisamy, Velmurugan, Shanmuga Sundaram, Krishnasamy, Rajasekar, Ramasamy, Sivamoorthy, முன்னாள் கவுன்சிலர் வெங்கடசாமி, மோகன்தாஸ், சண்முக சுந்தரம், விஜயகுமார், ராமமூர்த்தி, வரதராஜ், நடராஜ், நாகராஜ், கோட்டோ குமார் அனைவரும் கலந்து கொண்டு தொடர்ந்து ராக்கிபாளையம் கிராம கமிட்டி சார்பில் கொடியேற்று விழா செய்து 200 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
जी की, राजीव गांधी जी की, सोनिया गांधी जी की।
ஆ ஓகேண்ணா.
வாங்க.